எல்லோருக்கும் வணக்கம். நாம் தொடர்ச்சியாக இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி இலக்கண பகுதியில் வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் இதனுடைய இரண்டாவது பகுதி வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இரண்டாவது பகுதியில் வந்து பல சொற்கள் வந்து தரப்பட்டுள்ளது. இவற்றை வாசிப்பதன் மூலம் பயிற்சி செய்து தேர்வுக்கு தயாராக வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். வணங்குவது வணங்கு, வணங்குவது வணங்கு. கிரகிப்பு கிரகி, கிரகிப்பு கிரகி. தலைக்க தலை, தலைக்க தலை. விடுத்து விடு, விடுத்து விடு. கொண்ட கொள், கொண்ட கொள். தோன்றுக தோன்று, தோன்றுக தோன்று. இந்த வேர்ச்சொல் பார்த்திங்கன்னா எப்போயுமே வந்து கட்டளை சொல்லாக தான் வந்து இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா எய்தார் எய்து, எய்தார் எய்து. பேணார் பேன், பேணார் பேன். இழந்தோம் இள, இழந்தோம் இள. வீழ்வார் வீழ், வீழ்வார் வீழ். அழித்தல் அழி, அழித்தல் அழி. போற்றதும் போற்று, போற்றதும் போற்று. அழித்தல் அழி. அடுத்து முடித்த முடி, முடித்த முடி. கூறார் கூறு, கூறார் கூறு. உற்ற உரு, உற்ற உரு. உயர்ந்து உயர், உயர்ந்து உயர். உணர்ந்தோர் உணர், உணர்ந்தோர் உணர். கொண்டில கொள், கொண்டில கொள். ஆடினன் ஆடு, ஆடினன் ஆடு. ஏந்தி ஏந்து, ஏந்தி ஏந்து. ஒளித்திடுவோம் ஒளிந்தி ஒளித்திடு, ஒளித்திடுவோம் ஒளித்திடு. தொங்குகின்றன தொங்கு, தொங்குகின்றன தொங்கு. உதிர்த்து உதிர், உதிர்த்து உதிர். அகற்றாதீர் அகற்று, அகற்றாதீர் அகற்று. விரைந்த விரை, விரைந்த விரை. மன்னிக்கவும், விளைந்த விளை. உடுக்கும் உடு, உடுக்கும் உடு. நிற்கும் நில், நிற்கும் நில். கொட்ட கொட்டு, கொட்ட கொட்டு. தாழ்ந்த தாழ், தாழ்ந்த தாழ். தேற்றாய் தேற்று, தேற்றாய் தேற்று. தவிராது தவிர், தவிராது தவிர். பிறந்த பிற, பிறந்த பிற. பெற்ற பெரு, பெற்ற பெரு. கடாவினார் கடாவு, கடாவினார் கடாவு. ஏற்றி ஏற்று, ஏற்றி ஏற்று. சாற்றுகேன் சாற்று, சாற்றுகேன் சாற்று. ஆடினேன் ஆடு, ஆடினேன் ஆடு. கோடிட்டான் கோடிடு, கோடிட்டான் கோடிடு.
ஒளிப்பு ஒளி ஒளிப்பு ஒளி. ஒதுங்குதல் ஒதுங்கு ஒதுங்குதல் ஒதுங்கு. ஓட்டம் ஓடு ஓட்டம் ஓடு. எஞ்சிய எஞ்சு எஞ்சிய எஞ்சி. ஐயப்பாடு ஐயம் ஐயப்பாடு ஐயம். உறிஞ்சினர் உறிஞ்சு உறிஞ்சினர் உறிஞ்சி. ஊர்ந்தது ஊர் ஊர்ந்தது ஊர். ஊழ்வினை ஊழ் ஊழ்வினை ஊழ். ஊடுருவல் ஊடுருவு ஊடுருவல் ஊடுருவு. கண்டான் கான் கண்டான் கான். சென்றான் செல் சென்றான் செல். அடங்காமை அடங்கு அடங்காமை அடங்கு. வாழ்க வாழ். அணிகலன் அணி அணிகலன் அணி. அயற்சி அயர் அயற்சி அயர். ஆய்வகம் ஆய்வு ஆய்வகம் ஆய்வு. ஆற்றுப்படை ஆற்று. இடையிட்டது இடையிடு இடையிட்டது இடையிடு. இடர்பாடு இடர் இடர்பாடு இடர். இறைவன் இறை. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் பயன் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அறிவியல் பகுதிக்கான வினாவிடை வந்து கண்டிப்பாக நாளைக்கு நான் போஸ்டிங் செய்கிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நீங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. என்னுடைய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக இலக்கண பகுதியில் வேர் சொல் கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், தொழிற்பெயர் ஆகியவற்றை வந்து காணலாம். நன்றி.